வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result ஐநூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி நாலுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. நமக்கு ரெண்டு போர்டு அழகாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, இல்லை ஏபிபிசி எதில் எடுத்துட்டாலும் உங்களுக்கு எழுபத்தி நாலு அப்படிங்கிற பிசி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறோம். நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறோம். அதேமாதிரி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏசியும் அழகாக நம்ம பாஸ் ஆயிருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு நண்பர்களே. ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கலாம். த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இது டபுள்ஸ் வந்ததுனால மிஸ் ஆகி போச்சு. இல்லைனா கண்டிப்பாக வந்து ரன்னிங் வந்திருக்குன்னு நம்புறேன். த்ரீ டிஜிட் பொறுத்தவரைக்கும் நானூற்றி எழுபத்தி நாலு தான் அங்கே result. நம்ம இரநூத்தி எழுபத்தி நாலு கொடுத்துட்டோம். அதாவது பிசி வந்து நம்ம சூப்பராக நம்ம கொடுத்துட்டோம். ஆனால் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சிட்டோம். அது மட்டும் தான் மிஸ்ஸிங். மற்றபடி இல்லை அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்ம அழகாக வின் பண்ணியிருப்போம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் நம்ம நானூற்றி எழுபத்தி நாலு தான் இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நான் நாலாம் நம்பர் உங்களுக்கு வந்து பி போர்டில் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் அது வந்து ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் வந்துருச்சு, பி போர்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நீங்கள் my target எடுத்திருந்தாலும் நீங்கள் எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு பிசி பாஸ் பண்ணியிருக்கலாம். நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு வந்து ஏபியும் பாஸ் பண்ணியிருக்கலாம். அதே நீங்கள் ஏபிபிசிஏசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக ஒரு அற்புதமான வெற்றி. அப்புறம் நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபியும் அழகான வெற்றி. நாற்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏசியும் அழகான வெற்றி. அதாவது ஏபி பிசி ஏசி மூணுமே வந்து ஒரு அற்புதமான வின்னிங் இதில் வாங்கியிருக்கலாம். இது எடுத்திருந்தாலும் வெற்றி தான், இது எடுத்திருந்தாலும் வெற்றி தான். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula all board கொடுத்திருந்தோம். ரெண்டாம் நம்பரும் அதோட பவர் ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் தான் அடிச்சிருக்கானுங்க. நானூற்றி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னால் ஒரு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதம் வந்து மாஸ்கிட் நம்ம கிடைச்சிருக்குது. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி ஒம்பது நாலு நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ஏ போர்டில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பிசியில் தான் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஒருவேளை நீங்கள் அப்படி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏ போர்ட்லேயும் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கும். ஏன்னா வந்து நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்தனால ஏ போர்ட்லேயும் போய் ஹிட் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி தில்லுக்கு துட்டா நமக்கு சி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம டார்கெட் அற்புதமான பாஸு. ஸோ தில்லுக்கு துட்டா நம்ம நாலாம் நம்பர் தட்டி தூக்கியிருக்கிறோம். அது ஒன்றும் இல்லை, ரெண்டு போல் அழகாக நம்ம வின் பண்ணியிருக்கிறோம்.
பிசி பெஸ்ட்டு போல் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு த்ரீ டிஜிட் அழகாக வின் பண்ணியிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்குது நண்பர்களே. இன்றைக்கி result இரநூ நானூற்றி எழுபத்தி நாலு, நம்ம இரநூத்தி எழுபத்தி நாலு கொடுத்துட்டோம். இருந்தாலும் வந்து பிசி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்டில் சொதப்பிட்டோம். ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வச்சுட்டேன். ஆனால் வந்தது நாலாம் நம்பர், அதாவது டபுள்ஸில் வந்துருச்சு நாலாம் நம்பர். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து த்ரீ டிஜிட் நீங்கள் அழகாக நம்ம வின் பண்ணியிருப்போம். இதெல்லாம் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிடுச்சு. கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நம்ம வின் பண்ணிட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொடுத்த ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயா அறுநூற்றி எண்பத்தாறு ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து இருபத்தி ஏழு நாள், மூணு வந்து இருபது நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள், சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் நாலு வந்து பதினேழு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ரெண்டு வந்து இருபது நாள் ஆகுது, ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆகுது, அஞ்சு வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொம்பது, தொண்ணூற்றி நாலு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு, இருபத்தி நாலு, இருபத்தேழு, இருபத்தொம்பது, தொண்ணூற்றி ரெண்டு, நாற்பத்தி நாலு, எழுபத்தி ஏழு அப்படின்னு கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் இங்கே இருக்கிற நம்பரில் முக்கியமான நம்பர் எடுத்து இங்கே எழுதி கொடுத்துருக்கிறேன். நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து முக்கியமான எண்களை கொடுத்துருக்கிறேன். இந்த எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வரும். ஏன்னா ரெண்டு நாளாக ஏழாம் நம்பர் வந்துருச்சு, மூணாவது நாளாக ஏழாம் நம்பர் வராதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் அடித்த நாலாம் நம்பர் வரலாம். இன்றைக்கி அடித்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக திரும்ப வரணும். ஏன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடித்து கொள்கிறாங்க. ஸோ அதனால் அடித்த நம்பரையும் நான் திரும்ப வைக்கிறேன், நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் வைக்கிறேன். ஆல் போர்டில் இந்த நம்பர் தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கணக்கில் இதே மாதிரியே ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதை guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்துருக்கிறோம், ஒன்பதாம் நம்பர் எடுத்துருக்கிறோம். இது நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் நான் மேட்ச் பண்ணுறேன். ஒன்பது ரெண்டு தான் அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தொம்போது, நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, எழுநூற்றி இருபத்தொம்போது, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்துருக்குறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஐ ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.